அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம்னா, சனிக்கிழமை நாளில் பெருமாள் கோவிலுக்கு சென்று யார் இந்த வழிபாட்டை செஞ்சுட்டு வராங்களோ அவர்களுடைய குடும்பத்தில் கஷ்டம் என்பதே வராதுங்க. அது என்ன வழிபாடு, எப்படி செய்ய வேணும், சனிக்கிழமை நாளில் பெருமாள் கோவிலில் போய் தாயாரை எப்படி வழிபட வேணும் என்பதை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு ஜோதிடரிடமிருந்து ஆலோசனை வேணும்னா இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தோட தொலைபேசி எண் கொடுத்துருக்குறேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்குங்க. தீர்க்க முடியாத பிரச்சனைகளை இருக்கக்கூடியவங்க உங்களுடைய வீட்டில் எதிர்பாராமல் பெரிய ஏதாவது காரியம் நடந்துவிட்டது என்று சொல்லக்கூடியவங்க நிறைய பேர் இருப்பாங்க. அதே போல் பேராபத்தோ பேரதிர்ச்சியோ பெருந்துக்கமோ உங்களது குடும்பத்திற்கு வராதுங்க. அது மட்டும் இல்லாமல் குடும்பத்தில் சுபகாரிய தடையானது இருக்காதுங்க. வீட்டில் அந்தந்த வயதில் இருக்கக்கூடியவங்களுக்கு அந்தந்த நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்குங்க. திருமண வரன் கைகூடி வருங்க, குழந்தை பாக்கியம் கிடைக்குங்க, பிள்ளைங்களுக்கு நல்ல படிப்பு கிடைக்குங்க, நல்ல வேலை கிடைக்கும், கணவருக்கு வருமானம் அதிகரிக்க, ஆரோக்கியம் சிறந்து விளங்க, எல்லா செல்வங்களும் உங்களுடைய வீடு தேடி வர வேண்டிய ஒரு எளிமையான வழிபாட்டை தாங்க பார்க்க போகிறோம். வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெருமாள் கோவிலுக்கு இந்த பரிகாரத்தை செய்யலாங்க. சனிக்கிழமை நாளில் காலை இல்லைன்னா மாலை நேரத்தில் எந்த நேரத்தில் வேணுமானாலும் பெருமாள் கோவிலுக்கு போங்க. அங்கு நேராக தாயாரை சென்று தரிசனம் செய்ய வேணுங்க. தாயாருக்கு வாசனையான பூ கொஞ்சம் கொடுத்து விட்டு தாயார் சன்னதியில் ஐந்து மண் அகல் விளக்கு ஏற்றி வழிபாடு செய்ய வேணுங்க. அதற்கு பிறகு நெய் தீபம் ஏற்றி வழிபடுவது சிறப்பான பலன்களை கொடுக்குன்னு சொல்லலாங்க. அப்படி முடியாதவங்க நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி கூட வழிபாடு செய்யலாங்க. அதில் தவறு ஒன்றும் கிடையாதுங்க. அதுவும் சிறப்பான பலன்களை கொடுக்குங்க. இந்த வழிபாட்டையெல்லாம் செஞ்சு முடிச்ச பின்னாடி பெருமாளுக்கு துளசி வாங்கி கொடுத்து விட்டு பெருமாளையும் சேவிச்சு விட்டு பெருமாளையும் தாயாரையும் சேர்ந்து இருபத்தி ஒரு முறை வலம் வர வேணுங்க. அதற்கு பின்னாடி பார்த்திங்கன்னா உங்களுடைய கோரிக்கைகளை, அதாவது உங்களுடைய வேண்டுதல்களை சொல்லி இந்த வழிபாட்டை செய்ய வேணுங்க. அதற்கு பிறகு நமஸ்காரம் செய்து பிரார்த்தனை செய்துவிட்டு வீடு திரும்பி வந்து விட வேணுங்க. இவ்வளவு தாங்க இந்த எளிமையான பரிகாரம். இந்த பரிகாரத்தை நீங்கள் தொடர்ந்து செஞ்சு பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் நல்ல மாற்றம் கிடைக்குங்க. நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் ஒரு நல்ல முன்னேற்றம் கிடைக்குங்க. இந்த வழிபாட்டை செய்வதற்கு பெண்கள் தான் செய்ய வேணுங்கிறதெல்லாம் இல்லைங்க. வீட்டில் இருக்கக்கூடிய ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் இந்த வழிபாட்டை தொடர்ந்து செஞ்சுட்டு வரலாங்க. உங்கள் குடும்பம் சுபிட்சம் அடையுங்க. என்ன நினைத்து இந்த வேண்டுதல்களை நீங்கள் செஞ்சுட்டு வரீங்களோ அந்த வேண்டுதல்கள் நிச்சயமாக நிறைவேறுங்க. அந்த வேண்டுதல் பார்த்திங்கன்னா மூணு சனிக்கிழமை இல்லைன்னா அஞ்சு சனிக்கிழமைக்குள்ளே நிச்சயமாக பலிக்கணும்னு சொல்லலாங்க. இந்த வழிபாட்டை அஞ்சு சனிக்கிழமை இல்லைன்னா மூணு சனிக்கிழமையில நிறுத்தி விடாமல் தொடர்ந்து செஞ்சுட்டு வாங்க. உங்கள் குடும்பம் பல தலைமுறைக்கு சீரும் சிறப்புமாக இருக்குங்க. செல்வ செழிப்போடு இருக்க தொடர்ந்து பெருமாள் கோவிலுக்கு சனிக்கிழமை நாளில் போய் இந்த வழிபாட்டை செஞ்சுட்டு வாங்க.
அதே போல் பெருமாள் கோவிலில் இருக்கக்கூடிய தாயாருக்கு விளக்கு போட்டுவிட்டு தாயாரிடம் ஆசீர்வாதத்தை வாங்கிட்டு பெருமாளிடம் வரத்தை கேட்டு பாருங்க. நிச்சயமாக பெருமாள் உங்களுக்கு அருள் புரிவாருங்க. இந்த எளிமையான பரிகாரத்தை தொடர்ந்து சனிக்கிழமை நாளில் செஞ்சுட்டு வாங்க. உங்கள் வாழ்க்கையில் ஒரு நல்ல முன்னேற்றம் கிடைக்குங்க. உங்கள் வாழ்க்கையில் வருமானம் அதிகரிக்குங்க. மேற்சொன்ன முறையில் இந்த வழிபாட்டை நீங்கள் செஞ்சுட்டு வந்தீங்கன்னா இல்லை என்ற வார்த்தையே உங்களுடைய வாழ்க்கையில் இருக்காதுங்க. அந்த அளவுக்கு கோடி கோடியாக செல்வ வளம் பெருகுங்க. அதே போல் குடும்பத்தில் சந்தோஷமும் சுபிட்சமும் உண்டாகுங்க. நம்ம பெருமாள் கோவிலுக்கு சென்றோம்னா பெருமாளை எப்படி வழிபட வேணும்னா முதல்ல பெருமாள் கோவிலுக்கு போய் அபிஷேகம் அர்ச்சனை செய்து தீபாராதனை காண்பித்து பெருமாளை வழிபட வேணுங்க. இதுதான் வழக்கமாகும். அதே போல் வீட்டில் பெருமாள் படத்துக்கு முன்னாடி விளக்கேற்று மலர்கள் தூவி பாடல்கள் பாடி மந்திரங்களை உச்சரித்து பெருமாளை வழிபடுவது சிறப்பான பலன்கள் கிடைக்கும்னு சொல்லலாங்க. பெருமாளுக்கு படைத்த பிரசாதத்தை மற்றவர்களுடன் பகிர்ந்து சாப்பிட வேணுங்க. மற்றவர்களுக்கு பிரசாதமாக கொடுக்கலாங்க. அதே போல் ஏகாதசி நாளில் உபவாசம் இருந்து பெருமாளை வழிபடுவது சிறப்பான பலன்களை கொடுக்குங்க. பெருமாள் நாமங்களை பாடுவது, பக்தி பாடல்களை பாடுவது அன்றைய நாளில் சிறப்பான பலன்களை பெற்றுத்தருங்க. அது மட்டும் இல்லாமல் பெருமாளோடைய அருளை பரிபூரணமாக பெற்றுத்தருங்க. நம்ம சனிக்கிழமை நாளில் பெருமாளை வழிபட்டுட்டு வருவதால் செல்வ செழிப்பு அதிகரிக்குங்க. தொழில் விருத்தி உண்டாகுங்க. பண வரவு அதிகரிக்குங்க. அதே போல் குடும்பத்தில் அமைதி, மகிழ்ச்சி, ஒற்றுமை மேலோங்குன்னு சொல்லலாங்க. பெருமாள் வழிபாடு செய்வது ரொம்பவே நல்லதுங்க. கிரக தோஷம் இருக்கக்கூடியவங்க, திருமண தடை இருக்கக்கூடியவங்க, இந்த இரண்டு தடையும் நீங்க வேணுங்க. பெருமாளை வழிபட்டுட்டு வருவது சிறப்பான பலன்களை கொடுக்குங்க. அது மட்டும் இல்லாமல் அனைத்து நன்மைகளையும் அருளக்கூடிய கடவுளாக இருக்கக்கூடியவர் பெருமாள் தாங்க. பெருமாளை சனிக்கிழமை நாளில் வழிபட்டுட்டு வருவது ரொம்பவே நல்லதுங்க. சனிக்கிழமை நாள் பெருமாளுக்கு மிகவும் உகந்த நாளாகுங்க. புரட்டாசி மாதம் பெருமாளுக்கு மிகவும் சிறப்பு வாய்ந்த மாதமாகுங்க. ஏகாதசி விரதம் இருப்பது பெருமாளுடைய அருளை பெறுவதற்கு ஒரு வழியாகுங்க. இந்த நாளில் பெருமாளை நினைத்து விரதம் இருந்து பெருமாளை வழிபட்டுட்டு வந்தீங்கன்னா அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீர்ந்து உங்களுடைய வேண்டுதலை பெருமாள் நிறைவேற்றி வைப்பாருங்க. சனிக்கிழமை நாளில் பெருமாளுக்கு இந்த ஒரு பரிகாரத்தையும் செஞ்சு பாருங்க. உங்கள் வாழ்க்கையில் நிச்சயமாக ஒரு நல்ல முன்னேற்றம் கிடைக்குங்க. அது என்ன பரிகாரம், எப்படி செய்ய வேணும் என்பதை பற்றி பார்க்கலாம் வாங்க. நமக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீர வேணுங்கிறவங்க, கோரிக்கைகள் நிறைவேற வேணுங்கிறவங்க, பிரார்த்தனைகள் நிறைவேற வேணும், அப்படித்தாங்க நம்ம ஒவ்வொருவருமே வழிபாட்டை செஞ்சுட்டு வரோம். எனக்கு இது நடக்க வேணும், அது நடக்க வேணும், இது கிடைக்க வேணும், அது கிடைக்க வேணும் என்று தாங்க நம்ம தெய்வத்திடம் வேண்டுதல் வைக்கிறோம். இப்படி வைக்கக்கூடிய வேண்டுதல் அனைத்துமே நிறைவேறுகிறதா என்று கேட்டால் இல்லைங்க, கண்டிப்பாக நிறைவேறுவது இல்லைங்க. நம்ம வேண்டக்கூடிய வேண்டுதல்கள் நிறைவேறுவதே கிடையாதுங்க. ஒரு சிலருக்கு மட்டும்தாங்க நிறைவேறுது, ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா நிறைவேறுவதே இல்லைங்க. இதற்கு முழுக்க முழுக்க காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா அவர்களுடைய உண்மையான பக்தி தாங்க. யார் ஒருவர் உண்மையான பக்தியுடனும் முழு நம்பிக்கையுடனும் தெய்வத்தை வழிபட்டுட்டு வராங்களோ அவங்களுக்கு அவங்க வச்ச வேண்டுதல்கள் நிச்சயமாக நிறைவேறுங்க. அப்படி நம்ம வைக்கக்கூடிய வேண்டுதல் நிறைவேறுவதற்கு பெருமாளை எந்த முறையில் வழிபாடு செய்ய வேணும்?
எப்படி நம்ம வழிபட்டோம்னா நம்முடைய வேண்டுதல்கள் நிறைவேறும் என்பதை பற்றி பார்க்கலாம் வாங்க. நம்ம இந்த உலகத்தில் எந்த அளவுக்கு நல்லா வாழ்கிறோமோ, வாழ வேண்டும்னு நினைக்கிறோமோ அந்த அளவுக்கு நம்ம பெருமாளை வழிபாடு செய்ய வேணுங்க. பெருமாள் தாங்க காக்கும் தெய்வமாக இருக்கிறாரு. நமக்கு இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளிலிருந்தும் நம்மை காத்து ரட்சித்து நம்முடைய வேண்டுதல்களை நிறைவேற்றி வைப்பவர் பெருமாள் தாங்க. நம்ம நல்லா வாழ்வதற்கு தேவையான பொன்னையும் பொருளையும் தரக்கூடிய தெய்வமாக இருக்கக்கூடியவர் பெருமாள் தாங்க. அப்படிப்பட்ட பெருமாளிடம் பார்த்திங்கன்னா நாம் வைக்கக்கூடிய வேண்டுதல்கள் பார்த்திங்கன்னா நியாயமாக இருக்க வேணுங்க. அப்படி நியாயமான வேண்டுதலாக இருந்துச்சுன்னா பெருமாள் நம்முடைய வேண்டுதலை விரைவில் நிறைவேற்றி வைப்பாருங்க. இந்த வழிபாட்டை புதன்கிழமை நாளில் இல்லைன்னா சனிக்கிழமை நாளில் செய்வது ரொம்பவே நல்லதுங்க. சனிக்கிழமை இல்லைன்னா புதன்கிழமை நாளில் பெருமாளை நினைத்து உபவாசமாக இருக்க வேணுங்க. காலையில் பழம் பால் மட்டும் சாப்பிட வேணுங்க. மதிய நேரத்தில் பூண்டு வெங்காயம் இல்லாத எளிமையான உணவை இலையில போட்டு சாப்பிட வேணுங்க. இரவு பலகார வகைகளை சாப்பிடலாங்க, அதில் தவறு ஒன்றும் கிடையாதுங்க. இந்த முறையில் தாங்க நீங்கள் விரதத்தை கடைப்பிடிக்க வேணும், விரதம் இருக்க வேணுங்க. தொடர்ச்சியாக ஒன்பது வாரங்கள் இந்த வழிபாட்டை தொடர்ந்து செஞ்சுட்டு வர வேணுங்க. புதன்கிழமை செய்வதாக இருந்தால் ஒம்பது புதன்கிழமை இந்த வழிபாட்டை தவறாமல் செஞ்சுட்டு வாங்க. அதே போல் சனிக்கிழமை நாளில் செய்வதாக இருந்தால் ஒன்பது சனிக்கிழமை நாளில் இந்த வழிபாட்டை செஞ்சுட்டு வாங்க. நீங்கள் எந்த நாளில் விரதத்தை கடைப்பிடிக்கிறீங்களோ அந்த நாளில் காலையில் எந்திரிச்சு சுத்தமாக குளித்து முடித்து விட்டு வீட்டு பூஜை அறையில் இருக்கக்கூடிய பெருமாள் படத்தை சுத்தம் செய்து கொள்ளுங்க. அதற்கு பிறகு அந்த படத்துக்கு சந்தன குங்குமம் வைத்து விட்டு துளசி இலைகள் மற்றும் வாசனை மலர்களால் அலங்காரம் செய்யுங்க. அதற்கு பிறகு நெய் தீபம் ஏற்றி வைத்து வழிபாடு செய்யுங்க. அன்றைய நாளில் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெருமாள் கோவிலுக்கு சென்று பெருமாளை வழிபடுங்க. அப்படி செல்லும்போது பெருமாள் கோவிலுக்கு வாசனை மிகுந்த மலர்கள், தாமரைப்பூ, துளசி போன்றவற்றை வாங்கிட்டு போய் கொடுங்க. அது மட்டும் செய்யக்கூடாதுங்க, நம்ம தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய வேணுங்க. இந்த தீபமானது மாவிளக்கு தீபமாக இருக்க வேணுங்க. வீட்டில் பச்சரிசி மாவை தயார் செய்து அதனுடன் சிறிது வெல்லத்தை கலந்து மாவிளக்கு தயார் செய்து கொள்ளுங்க. பெருமாளுக்கு எதிராக இருக்கும் இடத்தை சுத்தமாக செய்து அதில் மஞ்சள் தடவி அதற்கு மேலே பச்சரிசி மாவால் கோலம் போட்டு கொள்ளுங்க. அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா அதற்கு மேலே ஒரு வாழை இலையை வைத்து இரண்டு மாவிளக்குகளையும் அதன் மேலே வைத்து கொள்ளுங்க. அந்த மாவிளக்குக்கு குங்குமம் வைத்து கொள்ளுங்க. அதில் நெய் ஊற்றி பஞ்சு திரி போட்டு தீபம் ஏற்ற வேணுங்க. அதற்கு பிறகு அந்த மாவிளக்கிற்கு முன்னாடி வெற்றிலை பாக்கு, வாழைப்பழம் என்று வைத்து கற்பூரம் ஏற்றி வைத்து வழிபாடு செய்ய வேணுங்க. இந்த கற்பூரமானது பச்சை கற்பூரமாக இருப்பது சிறப்பான பலன்களை கொடுக்குங்க. இப்படி பச்சை கற்பூரத்தை ஏற்றிய பிறகு நம்முடைய வேண்டுதல்கள் என்னவோ அந்த வேண்டுதல்களை நம்ம பெருமாளிடம் சொல்ல வேணுங்க. இந்த முறையில் தொடர்ந்து ஒன்பது வாரங்கள் செஞ்சுட்டு வாங்க. ஒன்பதாவது வாரம் பெருமாளுக்கு அர்ச்சனை செய்து வழிபட்டு உங்களுடைய வேண்டுதல்களை நிறைவேற்றி கொள்ளுங்க. இந்த பெருமாள் வழிபாட்டை தொடர்ந்து செஞ்சுட்டு வாங்க. உங்கள் வாழ்க்கையில் நிச்சயமாக ஒரு நல்ல மாற்றமும் முன்னேற்றமும் கிடைக்குங்க. அதில் எந்த சந்தேகமும் எந்த பயமும் வேண்டாங்க.
சனிக்கிழமை நாளில் இந்த வழிபாட்டை முழு நம்பிக்கையோடு செய்யுங்க. பெருமாளுடைய அருள் உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்குங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள தகவல்களை கொடுத்துருக்குன்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you friends.